Hello friends, welcome to my channel the Yazhi Aari Work. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸ் வந்து நானே ஸ்டிச் பண்ணேன். ஸோ நான் நார்மலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன், பட் ஆரி ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணதில்லை. அதுவும் சிங்கிள் ஃபுட்டரில் பண்ணாமல் டபுள் ஃபுட்டர்லேயே நான் ஸ்டிச் பண்ணேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதில் நான் என்ன ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, sugar bead 4 mm sugar bead, அப்புறம் வந்து மோத்தி பீட், சுகர் பீட் கொடுத்து புட்டாஸ் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து கிளிப் ஸ்டோன் ஒட்டி சுகர் பீட் கொடுத்து பேர்ல் பீட் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் தான். ஸோ 1.5 டேஸ் இல்லை ஒன் டேயில் கூட நீங்கள் முடிச்சிடலாம். என்னென்னா கிளிப் ஸ்டோன் காய தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். புட்டாஸ் கூட ஃபுல்லாக கொடுக்கல, சும்மா ஒரு லைன் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். சேம் இதே ஒர்க்கு தான் நமக்கு ஃப்ரண்ட்லேயும் வரும்.
நான் ஃப்ரீயாகவே ஆரி ஒர்க் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் பே பண்ணி நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட கிளாஸோட டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ரிப்ளை தான் இது. ஸோ இது கூடவே நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கெல்லாம் வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ இவங்க எல்லாருமே
எல்லாம் என்னன்னே தெரியாமல், ஸோ நான் சொல்லிக் கொடுக்குறத வச்சு அவங்களா ஒர்க் பண்ண ஒர்க்ஸ் தான் இது எல்லாமே. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் பண்ணுவாங்க.
ஸோ அவங்களோட ஒர்க்கெல்லாம் நான் உங்ககிட்ட இப்போ காட்டுறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 100% ட்ரஸ்டபுள் தான். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கெல்லாம் நீங்களே பாருங்கள். இது எல்லாமே நான் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணி அதுக்கப்புறமா கற்றுக்கிட்டவங்க தான். ஸோ ட்ரேசிங்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் செம்மையாக பண்ணுறாங்க. ஸோ இதே போல் ஒர்க் நீங்களும் பண்ணணும், அதுவும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னோடய கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களால் நல்ல ஒரு ஆரி டிசைனராக ஆக முடியும் அப்படின்றத நான் ஷுவராக சொல்லுவேன்.
அட்மிஷன் ஃபீஸ்னால் 1000 2000 இருக்குமான்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே தெரியிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட சீட்டை புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.